அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு யாருக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு கேட்டால், எவர் ஒருவர் ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி உச்சமாக இருந்து, ரெண்டாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் உச்சமாக இருந்து, ரெண்டாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் ஆட்சியாக இருந்து, அந்த தசப தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் ஜாதகர் எந்த தொழிலை செய்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு வருவார் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட மாற்று கருத்தே கிடையாது. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். இருந்தாலுமே அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இந்த ரெண்டாம் சம் அதிபதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கும். இதற்கு குருவும் சுக்கிரனும் அந்த ஜாதகத்தில் கெடாமல் இருக்கணும். குருவும் சுக்கிரனும் கெடாமல் இருந்து ரெண்டாம் அதிபதி மிகப்பெரிய வலிமையாக இருந்தால் தான் அதன் தசாபுத்தி காலகட்டம் ஜாதகருக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும். இவை பொதுவான தகவல்கள்.